Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இப்போ கடந்த சில நாள்களாக வந்துட்டு ஒரு இஷ்யூ வந்துட்டு போயிட்டுருக்கு. அது என்னென்னா, thirupathi ladduல என்னமோ கலந்துருக்காங்க அப்படின்னு. ஆனால் இந்த thirupathi laddu பிரசாதம் எப்போ முதல் வழங்கப்பட்டு வருது அப்படிங்கிறோம், இதுக்கு முன்னாடி எதை பிரசாதமாக கொடுத்தாங்க அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். கோயில்களில் சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்த பிரசாதம் பக்தர்களுக்கு வழங்கப்பட்டு வரும். திருப்பதிக்கு laddu, பழனிக்கு பஞ்சாமிர்தம், சபரிமலை அரவண பாயாசம் என பல வகையான கோயிலில் பல வகையான இதெல்லாம் இருக்குது. அந்த வகையில் திருப்பதியில் வழங்கப்படும் laddu பிரசாதத்தில் பயன்படுத்தப்படும் நெய்யில் சில விசேஷங்கள்லாம் இருக்குது. இந்த laddu பிரசாதம் வந்துட்டு எப்போ இருந்து கொடுக்குறாங்க அப்படின்னா, அதாவது பக்தர்கள் வந்து கவுண்டரில் விற்பனை செய்யப்படும் 175 கிராம் laddu, இரண்டாவது laddu வந்து 750 கிராம் எடையில் தயாரிக்க செய்யப்படும் பெரிய laddu, அதுபோல் மூன்றாவது laddu வந்துட்டு சுவாமிக்கு நெய்வேத்தியம் செய்வதற்காக தயார் செய்யப்படும். 300 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஏழுமலையான் கோவிலில் பக்தர்களுக்கு பூந்தி தான் வந்து பிரசாதமாக வந்து கொடுத்துட்டு இருந்திருக்காங்க. அதை தொடர்ந்து தான் 1715ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் பூந்திக்கு பதிலாக laddu பிரசாதம் வழங்கும் நடைமுறை வந்து அமலுக்கு கொண்டு வரப்பட்டது. இப்போது வரை பக்தர்களுக்கு laddu விற்பனை செய்துட்டு வராங்க. கடந்த 2015 thirupathi ladduக்கு புவிசார் காப்புரிமையும் கொடுத்தாங்க. அதாவது GI டேக்னு சொல்கிற கவர்மெண்டால் கொடுக்கப்படுற, அதாவது அங்கே மட்டும்தான் தயாரிக்கப்படும், வேற எங்கேயும் தயாரிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிற ஒரு ஐடென்டிஃபையை கொடுத்தாங்க. இதனால் இந்தியாவில் thirupathi laddu என்ற பெயரில் யாரும் laddu தயார் செய்யவும் கூடாது அப்படிங்கிறது ஒரு ரூல் இருக்குது. சுமார் 175 கிராம் எடை கொண்ட 5100 லட்டுகளை தயாரிக்க 185 கிலோ கடலை மாவு, 400 கிலோ சர்க்கரை, 160 கிலோ நெய், 30 கிலோ முந்திரி, 16 கிலோ உலர் திராட்சை, 8 கிலோ கல்கண்டு, 4 கிலோ ஏலக்காய் ஆகியவை பயன்படுத்தப்படுது. இந்த laddu பிரசாத விநியோகமானது 308 ஆண்டுகள் கடந்து ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் 309வது ஆண்டில் அடியெடுத்து வச்சிருக்காங்க. இது முத முதல்ல வந்து 1715ஆம் ஆண்டில் தான் துவங்கினாங்க. இதுதான் வந்து thirupathi ladduவோட வரலாறு. இந்த thirupathi ladduல முதல் முதல்ல வந்து பூந்தியாகவும் பின்னாடி நாள்பட்ட நாள்களில் வந்துட்டு அதை வந்துட்டு அப்படியே லட்டாக மாற்றி அதை ஒரு பிரசாதமாகவே வந்து ஒரு பிராண்டடாக வந்து இங்கே ஆக்கிட்டாங்க. இது புவிசார் குறியீட்டு பெற்றிருக்கனால இந்தியாவில் எந்த மூலையிலையும் thirupathi laddu அப்படிங்கிற பேரில் இதை வந்து தயாரிக்கக்கூடாது. அப்படி தயாராக சட்டப்படி குற்றம், அதை அவங்க வந்து கைது செய்யப்படுவாங்க. இதுதான் வந்து அந்த GI டேக்கோட எக்ஸ்ப்ளனேஷன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாமே ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.